ஜாஃபர் சாதிக்கின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்க தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளது என்று பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை 2022, 2023 காலகட்டத்தில் தனது கோலசன் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்த காலகட்டத்தில்தான் ஸ்ரீ அப்பு டேரகெட் நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது என்றும், இந்த ஒப்பந்தத்துக்கான பொருள்களை வழங்கியது ஜாஃபர் சாதிக்கின் கோல்சன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனம் என்று கூறியுள்ளார். குறிப்பிட்ட காலகட்டத்தில் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாகவே இதன் மூலம் தெரிய வருகிறது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இது குறித்து விளக்கமளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என அதில் அவர் தெரிவித்துள்ளார்.